ஹாய், ஹலோ, வணக்கம். வீடியோ அப்லோடே பண்ண முடியல, அதான் லைவாக போக முடியாது என்னென்னு செக் பண்ணேன். காலைல சாப்பிட்டாச்சு, பூரி இட்லி சாப்பிட்டேன். சவாரியில் வெயிட்டிங்கில் இருக்கேன். அப்படியா? நான் வெஜிடபிள் ரைஸ், காய் சாதம். ஹாய், நான் என்ன சாப்பிட்டேன்? வெஜிடபிள் ரைஸ், காய் சாதம் சாப்பிட்டேன். கேட்குதா பேசுகிறது? நான் ஃபோனில் ஸ்பீக்கர் மாட்டிட்டு லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லி தான் லைவே வராமல் இருந்தேன். ஸ்பீக்கர் போயிடுச்சா, பேசுகிறது உங்களுக்கு கேட்க மாட்டேங்கி. அதனால் ஸ்பீக்கர் மாட்டிட்டு லைவ் வரலாம் அப்படின்னு நினச்சேன். ரேணு, என்ன யோசனை? யோசனையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் உட்காந்துருக்கேன். என்னாச்சு, உடம்பு சரியில்லை, சோகமாக உட்காந்துருக்கீங்க? இல்லை இல்லை, உடம்பு நல்லா தான் இருக்குது. வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ண முடியல யூடியூப்பில், என்னன்னு தெரில, எதனாலன்னு தெரில.
சரி, வீடியோ அப்லோடு பண்ண முடியல, லைவாச்சும் போவோம். லைவாச்சும் போகுதா இல்லையா? சவுண்டு கேட்குதா? சரி சரி. Hi aunty, hi. Video upload பண்ண முடியல. என்னடா வீடியோ அப்லோடு பண்ண முடியல, என்னாச்சுன்னு தெரியலையே. லைவாச்சும் போக முடியுதா இல்லையான்னு பார்ப்போம். செக் பண்ணி தான் லைவ் போட்டேன். சரி, லைவ் போகுது. அந்த சேனலில் லைவே வர முடியல. சில பேர் லைவ்லாம் போனால் அப்பா முடியல. பெண்கள் இப்படி பேசுகிறாங்க. ஆம்பளைங்க போடுற கமாண்டுக்கு அவங்க கொடுக்குற பதிலை பார்த்தீங்கன்னா அப்பா பொண்ணா இது அப்படின்னு நினைக்க தோணுது. என்ன எப்படி தான் பேசுகிறாங்கன்னே தெரில. அவ்வளோ ஒரு ராங்காக பேசுகிறாங்க. ராங்கா அப்படின்னா அதாவது ஜென்ஸ் கொடுக்குற கமாண்டுக்கு அவங்க என்னெல்லாம் செய்ய சொல்கிறாங்களோ எல்லாமே செய்கிறாங்க பெண்கள். சார், அதெல்லாம் நினச்சா உண்மையே ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு லைவில் போனால் ஒரு பொண்ணு குழந்தைய தொட்டிலில் போட்டுட்டு பால் கொடுத்து தொட்டிலில் போட்டுட்டு லைவ் போகிறா. அவளை எப்படிலாம் பேசுகிறாங்க, எல்லாத்துக்குமே சலிக்காமல் பதில் சொல்கிறா. கிஸ் கேட்டால் கிஸ் கொடுக்குறா. என்ன என்ன கேட்குறாங்களோ அதுக்கு எல்லாமே ஒத்துழைக்கிறான். எப்படி தான் அப்படி மனசார ஒத்துழைக்கிறாங்க? எப்படி அப்படி ஒரு குழந்தைய தொட்டிலில் போட்டுட்டு அந்த தாய் எப்படிலாம் அப்படி பேசுகிறா அப்படின்னு நினச்சாலே அப்படியே அப்படி ஒரு ஆக்ரோஷம், கோவம் வருது. இந்த பொம்பளையெல்லாம் எப்படி தான் வீட்டில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. அப்படி ஒரு பொழைப்பு பொழைக்கணுமா? லைவ் வந்தால் பேச வேண்டிதான். சாப்பிட்டீங்களா? நான் லைக் போட்டேன். என் காலை வணக்கம் ரேணுகா. இளங்கோ வாங்க, இளங்கோ வாங்க வாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது. இளங்கோ நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் லைவே போடல. எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா? டிஃபன் சாப்பிட்டியா? நல்லா இருக்கேன். டிஃபன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் நன்றாக இருக்கிறேன். இந்த மாதிரி பேசலாம் லைவில். நன்றி, மீண்டும் வருகிறேன். Thank you, thank you Ilango, thank you. இந்த மாதிரி பேசினா லைவ் பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் உண்மையிலே இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் காசுக்காண்டி பெண்கள் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை எல்லாமே செய்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப உண்மையிலே ஒரு பொண்ணாக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? சரி, சோசியல் மீடியா எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அழகாக இருக்கிறீர்கள். உங்கள் பேர் என்ன? என் பேர் ரேணுகா. சரிங்களா? சோசியல் மீடியாவில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் சேல்ஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் நல்ல விஷயங்களை ஜாதகம் பார்க்குறாங்க. சோசியல் மீடியாவில் லைவில் கூட ஜாதகம் பார்க்குறாங்க. நல்ல கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஃபேமிலியாக வீடியோ போடுறாங்க, ஃபேமிலியாக லைவ் வர்றாங்க. அதெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பச்சை குழந்தைக்கு பால் கொடுத்து தொட்டிலில் போட்டுட்டு அந்த தாய், அந்த குழந்தையை பெற்ற தாய் என்னென்னலாம் பேசக்கூடாதோ எல்லாமே லைவில் பேசுகிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு ஒத்துழைப்பு கொடுக்குது. அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. Hi, good morning sister, beautiful happy morning. அப்புறம் எனக்கு தெரியல. ஹாய், எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் வீக்குங்க. நீங்கள் தமிழில் கமெண்ட் பண்ணால் தான் ரிப்ளை கொடுக்குறது நல்லாயிருக்கும். அவ்வளோ வேதனையாக இருக்குது, பெண்கள் இவ்வளோ மோசமாக இருக்காங்களே. அந்த பெண்களுக்கு வீட்டில் வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க, சவுண்டு கேட்கவில்லை, சவுண்டு கேட்கவில்லை. இல்லை, அதான் ஸ்பீக்கர் கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குது. ஸ்பீக்கர் மாற்றிட்டு வரேன், சரிங்களா? அதனால் நீங்கள் ஹெட்ஃபோன் இருந்தால் ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்க. இந்த ஒருத்தர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? லவ் you செல்லம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு லைவில் உள்ளவங்க ஒரு டைம் லவ் you சொன்னால் அந்த பொண்ணு 10 டைம் லவ் you சொல்கிறா. நாடு எங்களுடைய உருப்படும், நாடு உருப்படவே உருப்படும். ஹாய் விக்கி, ஹாய். இந்த மாதிரி பெண்கள் இருக்கிற வரைக்கும் நிறைய ஆண்கள் கெட்டு குட்டிச்சவராக போவது உறுதி. உங்களுக்கு லைக் போட்டு விட்டேன். ரமேஷ் காஞ்சிபுரம், உங்கள் ஊர் என்ன? என் ஊர் நெல்லை. எப்படி இருக்க? Hi aunty, hi. Gokulram, நீங்கள் யாருன்னு தெரியும். என் லைவில் கொஞ்சம் நாகரிகமாக பேச மாட்டீங்களா? கால்லாம் பண்ண முடியாது, சரியா?
என்ன ஒரு நாகரிகமாக பேசுகிறீங்க? ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் இப்படி தான் பேசுவாங்களா? கால் பண்ணு, எப்படி இருக்க, நான் என்ன உங்கள் பொண்டாட்டியா? நிறைய டைம் நான் வந்து நீங்கள் பேசுகிற லைவில் பேசுகிறப்ப ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலாக தான் இருந்தேன். நீங்கள் பேசுகிறது பிடிக்கல எனக்கு. அதனால தான் நான் வந்து சில விஷயங்கள் தவிர்த்துட்டேன். என்ன நான் இல்லை, எந்த லேடிஸ்கிட்ட பேசினாலும் உங்களோட வயசே கம்மியாகவே பேசினாலும் கொஞ்சம் நாகரிகமாக பேசி பழகுங்க, சரியா? நான் லைவ் ரொம்ப நாள் லைவ் போடல. ஏன் போடல அப்படின்னா என்னோடய ஃபோனில் வந்து ஸ்பீக்கர் சரியில்லை. ஸ்பீக்கர் சரியில்லாமல் நான் பேசுகிறது உங்களுக்கு சரியாக கேட்க மாட்டேங்குது. அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் ஸ்பீக்கர் மாற்றிட்டு லைவ் வரலாம் அப்படின்னு தான் இத்தனை நாள் லைவ் வராமல் இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணேன், அப்லோடே ஆக மாட்டேங்குது. எதனாலன்னு தெரியல. சரி லைவாச்சும் போவோம், லைவாச்சும் போக முடியுதா இல்லையான்னு செக் பண்ணுறப்ப தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணி வந்தேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் ஸ்பீக்கர் மாற்றுறேன், சரிங்களா? மாற்றிட்டு லைவ் வரேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் லைவ் வர டைமே மத்தியானம் 3 மணிக்கு மேலே தான் லைவே வருவேன். இந்த செக் பண்ணுறதுக்காண்டி லைவ் வரேன், வந்தேன், யாருமே இல்லை. சரி, thank you. இது வரைக்கும் லைவில் வந்தது ரொம்ப நன்றி. அடுத்த லைவில் சந்திக்கலாம், சரிங்களா?